சம்பந்தமாக இன்றைக்கு வடக்கு மாகாண மேல் நீதிமன்ற யாழ்ப்பாண அமர்விலே சில எழுத்தாணை விண்ணப்பங்கள் செய்யப்பட்டிருந்தன. அவை திறந்த மன்றிலே ஆதரிப்பதற்கு நான் எழுந்தபோது எதிர்த்தரப்பு எதிர்மனுதாரர் சார்பிலே சட்டமாதிபர் திணைக்களத்திலே இருந்து சில அதிகாரிகள் பிரசன்னமாயிருந்து மாகாண மேல் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை கேட்பதற்கு நியாயாதிக்கம் இல்லை என்கின்ற ஒரு பூர்வாங்க ஆட்சேபனையை எழுப்பியிருக்கிறார்கள். அந்த ஆட்சேபனை மீதான விவாதம் இதுவரைக்கும் நிகழ்ந்தது. இது சம்பந்தமாக தன்னுடைய உத்தரவை மதியம் இரண்டு மணிக்கு கொடுப்பதாக நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த மனுக்கள் தேசிய பாதுகாப்புக்கு ஊகம் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் ஊறு விளைவிப்பதாகவும் அதனாலே மாகாண சபை நிழலிலே இல்லாத விடயம் சம்பந்தமான ஒரு மனுவென்று சொல்லி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழும் வேறு மத்திய அரசாங்க சட்டத்தின் கீழும் தண்டிக்கப்படக்கூடிய குற்றங்களைத்தான் இந்த மனுதாரர்கள் புரிவார்கள் என்ற அடிப்படையிலே தான் இந்த பூர்வாங்க ஆட்சேபனைகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசியலமைப்பின் பிரகாரம் மாகாண மேல் நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்ட போது மாகாண சபை நிழலிலே இருக்கிற ஒரு விடயம் சம்பந்தமாக எவரேனும் ஒருவர் தத்துவங்களை பிரயோகிக்க எத்தனித்தால் அதை பாராளுமன்ற சட்டத்தின் கீழாகவும் இருக்கலாம், மாகாண சபையினுடைய நியதி சட்டத்தின் கீழாகவும் இருக்கலாம். மாகாண சபை நிழலில் உள்ள விடயம் சம்பந்தமாக தத்துவங்களை பிரயோகிக்க எத்தனித்தால் அது சம்பந்தமாக எழுத்தாணை வழங்குகிற நியாயாதிக்கம் அரசியலமைப்பு சட்டத்திலே நூற்றி ஐம்பத்தி நான்கு ஜி பிரிவிலே கொடுக்க குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் சம்பந்தமாக நீதிமன்று தன்னுடைய முடிவை அறிவித்த பிறகு மேற்கொண்டு இந்த வழக்கை நடத்தலாமா, ஆதரிக்க முடியுமா என்பதை பொறுத்து மதியம் நாங்கள் மேற்கொண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
ஐ ரோகண வந்தவர். ஐ ரோகண வந்தவர்.
ஓ.